வணக்கம். உங்கள் மீனாட்சி ராமசாமியான நான் மீண்டும் உங்களுக்காக ஒரு படைப்பை பகிர்ந்து கொள்ள வந்திருக்கேங்க. இது கேட்கறதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே அழுத்திடுங்க. அப்போ தானங்க நீங்கள் தொடர்ந்து என்னோடய படைப்புகளை கேட்க முடியும். சரிங்க, இந்த கதையும் அல்ல கவிதையும் அல்ல, ஒரு புலம்பல் மட்டுமே. மண்டியிட்டு மன்றாடினேன். என்னை அலங்கரித்து மாலையிட்டு அவை நடுவே நிற்க வைத்தனர் ஊர் மக்கள். நானும் அழைத்திட்டேன் அந்த ஆண்டவனை அழுதபடியே. கெஞ்சினேன் என்னை விட்டுவிடும்படி. அட கடவுளே, இது என்ன சோதனை? எதற்காக என்னை அழைத்து வந்திருக்கிறார்கள்? நீங்கள்தான் கேட்டீரோ என்னை? இல்லை, இவர்கள் என்னை பலியாக்கி விருந்துண்ணவா என்றேன். அந்த கடவுளிடமிருந்து எனக்கு பதில் இல்லை. மீண்டும் மண்டியிட்டு மன்றாடினேன் என்னை விட்டுவிடும்படி. என் உடல் சிலிர்த்தது. இதை நான் விரும்பவில்லை. கடவுளே, நீங்கள் கேட்கலாம், என்றிருந்தாலும் நீ கசாப்பு கடைக்கு போக வேண்டியவன் தானே என்று. ஆனால் அதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஊர் மக்கள் சூழ ஒரே அரிவாள் வெட்டால் என் தலை துண்டாக்கி கீழே விழுவதை நான் விரும்பவில்லை. கடவுளே, என்னை விட்டுவிட சொல்லுங்கள் என்று புலம்பினேன் அந்த ஆண்டவனிடம். இதோ என் மேல் ஊற்றப்பட்ட மஞ்சள் நீரால் என் உடல் சிலிர்த்தது. நான் தலையசைத்தேன், என்னை விட்டுவிடுங்கள், வேண்டாம் வேண்டாம் என்று. இதோ அந்த ஊர் பூசாரியின் அருகே வந்து, அட நம்ம குலசாமி நமக்கு சம்மதம் சொல்லிடுச்சு, அந்த பாருங்க இந்த கிடா ஆடு தலையசைச்சு சம்மதம் சொல்கிறத என்றார். இதோ என் கழுத்திலே இறக்கப்பட்டது பூசாரியின் கையில் இருந்த அரிவாள். நன்றி. இது ஒரு பலிக்கிடா ஆட்டின் புலம்பல் மட்டுமே. இது யார் மனதையும் புண்படுத்தியிருந்தால் மன்னிக்கவும். எந்த ஒரு மத சடங்கையும் புண்படுத்தும் நோக்கில் எழுதப்பட்டதல்ல என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.